சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
கண் பார்வை இழந்தவர்களுடைய ஒரு கோரிக்கை. கண் பார்வை இல்லை, எப்படி இப்படி உம்மும் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா உங்களுக்கு பார்வை இல்லையோ அதே போல இன்னொரு தோழருக்கு பார்வை இல்லை. இத்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு தோழர் என்ன செய்றாருன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வருகிறார். வந்து என்ன செய்றாருன்னு சொன்னா ஒரு செய்தியை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஏற்கனவே அவர் இருக்கிற பகுதியில மதீனாவை விட்டு வெளியே இருக்கிறார், மதீனாவை விட்டு வெளியே இருக்கிறார். அந்த பகுதிக்கு பார்வையற்றிருக்கக்கூடிய இத்பான் இப்னு மாலிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தோழரை இமாமாக நியமித்து வைத்திருக்கிறார். அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு நீங்க தொலை வைங்க, இமாமா இருந்து தொலை வைங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வருகிறாங்க. அப்படி வந்து சொல்றாங்க, என்னுடைய சமூக மக்களுக்கு நான் இதுவரை இமாமாக இருந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆனா என்னுடைய வீட்டிற்கும் பள்ளிவாசல் அமைந்திருக்கிற இடத்திற்கும் இடையிலே ஒரு ஓடை ஒன்று இருக்கிறது. மழைக்காலங்களிலே அந்த ஓடையை கடந்து நான் செல்லுவது எனக்கு சிரமமாக இருக்கிறது என்று சொன்னால் நான் பார்வையற்றவன். பார்வையற்ற நிலையிலே மழை காலங்களிலே ஓடையிலே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும், நான் அதை கடந்து செல்வது சிரமமாக இருக்கிறது. எனவே அந்த இடத்திலே வேறொருவரை நியமித்து விட்டு நான் வீட்டிலேயே தொழுது கொள்வதற்கான எனக்கு அனுமதியை கொடுங்கள். அனுமதி கொடுக்கிறது மட்டுமில்லை, நீங்கள் என்னுடைய இல்லத்திற்கு வருகை தந்து நான் எந்த இடத்திலே தொழ வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து அங்கே நீங்கள் முதலாவதாக நின்று எனக்கு தொழுது தொழுது காட்டி அந்த இடத்தை எனக்கு தேர்வு செய்து கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்புறாங்க, வர சொல்றாங்க. வந்தாங்க, கூப்பிட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த சகோதரனுடைய வீட்டுக்கு போனாங்க. மதீனாவுடைய வெளி வெளி வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு போறாங்க. அவருடைய இல்லத்துக்கு போய், உங்களுடைய இல்லம் இதுதானா? ஆமாம், இதுதான் என்னுடைய இல்லம். நான் எங்கே நின்று தொழ வேண்டும் சொல்லுங்கள். உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறையை காட்டுங்கள். ஒரு அறையை காட்டினார். அந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நிற்க, ஹஜ்ரத் சித்திக் நாயகம் அவர்களும் அந்த இத்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா என்ற அந்த இரண்டு தோழர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா பின்னாடி நின்று தொழுகிறார்கள். தொழ ரெண்டு ரக்கா தொழ வச்சாங்க. அந்த இடத்துல தொடர்ந்து அவர் தொழுதார் என்பது வரலாற்றிலே நாம் பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, ஃபத்தஹுல் பாரி புகாரினுடைய தெளிவுரையாக இருக்கக்கூடிய ஃபத்தஹுல் பாரி பக்கம் ஒன்றிலே பாகம் ஒன்றிலே ஐநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்திலே இந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக மாற்றுத்திறனாளிகள் என்பது அன்பிற்கினியவர்களே, இஸ்லாம் மதித்திருக்கிற ஒரு செய்தி, அவர்களை போற்றிருக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த சமூகம் அவர்களை சுமக்கட்டும். அது ஒரு அரண், அது சுமையல்ல. அவர்களை சுமப்பது ஒரு சுமையல்ல. பல குடும்பங்களில் கூட மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைகளை சுமப்பது அது சுகம்தான், அது சுமை அல்ல. அதனால் அல்லாஹ் வழங்குகிற பாக்கியம் இருக்கிறது, சுமணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிற. அன்பிற்கினியவர்களே, வல்ல ரஹமான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அவருடைய விஷயத்திலே கருணையோடும் கனிவோடும் கண்ணியத்தோடும் நடந்து கொள்ளுகிற அந்த சிந்தனைகளை நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.